போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ம், ஓகே. ஹாய்.
நம்ம வீட்டுக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். போன நிறைய ஒயிட் ரைஸ் இருக்குது. பொன்னாங்கண்ணி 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 கீரை சூப்பு, வாழைப்பூ வடை, வாழைப்பூ கீரை எல்லாமே போட்ட வடை, தென் எக் கிரேவி, முட்டை கிரேவி.
இது முட்டை கிரேவியா மசாலாவா?
எப்படி வேணும் பேர் வச்சுக்கலாம், பேர் நம்ம தான் வச்சுக்கணும். ம் ஓகே, வெரி குட். அடிக்கிற வீடுக்கு தண்ணி தான் தாகாமல் இருக்குது. ஜூஸ் சேலஞ்ச் வச்சுருவோமா பேசாமல்? கலர் கலர் ஜூஸ்.
வச்சிருவோம்.
தண்ணியாக தான் தாகமாக இருக்கு.
ம், ரைஸ் போடு.
ம் வர்ற
மார்னிங் டிஃபனா? டிஃபன் இல்லை, இது பேர்
ஆஹா லஞ்சு இது மத்தியானம் லஞ்ச்.
லஞ்சா?
மத்தியானம் சாப்பாடுனா லஞ்சு, மார்னிங்னா பிரேக்ஃபாஸ்ட்டு.
ம், இப்போ
போதுமான ஜெயிக்கிட்டா சூப், கீரை சூப் அப்படி தூக்கிட்டு ஊற்றிடவா?
சூப்பு. ம் ம் வடை.
ஆ ஏய் வாழைப்பூ வடை அது நல்லா இருக்குப்பா டேஸ்ட்டாக. இதுதான் என்னோட மெத்தட். போன தடவை செஞ்சோம்னா அது வந்து சும்மா யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி செஞ்சேன்.
ம்,
அது டேஸ்ட்டே நல்லா இருக்காது. ஆனால் இது செம்ம மொறு மொறுன்னு இருக்கும். வடை
இது கரண்டி
அந்த இருக்கு கிரேவிக்கு. ம் நல்லா இருக்கு.
ஓடு
ஊ ஊ ம் வெயில் காலத்துக்கு அதுக்கும்.
சிக்கு செவிட்டு கிலோ விழுந்தா இருக்கும் சாப்பிட்டோம். தன்னோட
ம் ம் யா எனக்கு கிரேவியாக வேணும். அந்த வெ வெந்தா வெங்காயம் தக்காளி.
கிரேவினா அடியில் விட்டு தான் தூக்கு. இது பேர் கிரேவியா?
ஆ ஓகே யா
சொல்லுமா.
உழுத்துட்டுருவா. இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் போன தடவை அவிச்சிட்டு போட்டேனே, எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கவே இல்லை.
ம்.
என்னால் அவிச்சோன்னே என்னோட வாழைப்பூ டேஸ்ட்டே இல்லை.
ம். தவிர தூத்து நல்ல வெயில்.
காலை ஆறு மணி அளவிலிருந்து ஊற்றி கொண்டுதான் இருக்கிறது.
சாப்பிட வச்சுருமா? இப்படி சாப்பிடும்போது கேட்ட போட்டா எங்கிட்ட சாப்பிட்றது?
ம்
ம், நல்லா இருக்கு.
ம்
இந்த கீரை சூப் நைட்டு வச்சா தானே நல்லா இருக்கு, பரவாயில்ல.
ம்
ஒரு நாள் ஆனால்
கீரை சூப்பு, கீரை, அப்புறம் வாழைப்பூ வடை.
முட்டை கிரேவிக்கு நல்லா இருக்கு. ம்.
ம் அது ஆர்கானிக்காக ஓடிட்டுருக்கு.
இன்னைக்காவது சாப்பிட வந்தேன். இப்போ பார்த்தாலும் சிக்கனு மட்டனு
ம்
அப்புறம் வந்து நான்வெஜ் வரல வரும் முட்டை.
ம் சூப்பும் கிரேவிக்கும் சூப்பராக இருக்கும்.
ம்
ம்
ம் நல்லா மொறு மொறுன்னு. இந்த உலக்குள்ள போட்டு நம்ம அடிச்சு என்னது வளப்பு தானோ?
ம் வாழைப்பூ
ம், நல்லா இருக்கு.
அப்படியே வ- இடிச்சிட்டு புழிஞ்சோம்னா கசக்க துவக்கும்னா
ம்.
அவிச்சிட்டு போட்டால் நல்லா வேறு டேஸ்ட் இது சூப்பராக இருக்கும்.
ஆ, மொறு மொறு.
ம் முட்டை கிரேவி, முட்டை கிரேவி.
சாப்பிடு சாப்பிடு.
கொசு பிடிங்கிடுது.
கொசு கடிக்குதா? பிளட் குரூப் என்ன
ம் கொசுக்கா?
உங்களுக்கு?
ஏபி பாசிட்டிவ்.
இல்லை, இப்போ தான் இன்ஸ்டாகிராமில் ஃபஸ்ட்டு வந்தேன்.
ம்
ஏ பாசிட்டிவ் இருக்கவங்கள அவ்வளோ கடிக்காதுன்னு சொன்னிச்சு, நியூஸ் வந்துருந்துச்சு.
சொல்கிறது ஆயிரத்தெட்டு சொல்லுவேன், கடி வாங்குறவனுக்கு தானே தெரியும். அது மாற்று ரத்தத்தை விட்டு வைக்காது, மலாக்கு போட்டு உறிஞ்சுக்கும்.
இல்லை, காலையில் இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருந்தாங்க,
ம்
ஓ குரூப் ஆளுங்களுக்கு தான் நல்லா கடி கடின்னு கடிக்குமா.
சூப்பு.
சூப்பர்.
ம்
ஏ குரூப் ஆளுங்களை கடிக்காதுன்னு சொன்னிச்சு.
ஆ போதும்.
அது இன்னைக்கு தான், இன்னைக்கு காலையில் தான் படித்தேன் நான்.
இதில் என்னென்ன சேர்த்துருக்க?
கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு, சின்ன பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி போட்டிருக்கேன்.
ம்
கீரை, முருங்கைக்கீரை, வாழைப்பூ, உப்பு.
அதான்
ம்
இந்த மாவுளம் சேர்க்க மாட்டாங்களா அதில்?
என்னம்மா கார்ன்ஃப்ளவரா?
ம்
ம் கீரைக்கு வந்து சி வடைக்கு முறுமுறுப்பு தராதே முருங்கைக்கீரை தான். ம்
என்ன பண்ணுற?
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன். ம் ம்
நம்ம கா முட்டையும் கொஞ்சோண்டு வடையை வச்சு குடிக்கிற எப்போ சோப்பு வச்சு உள்ள வரும்?
வாழைப்பூ வந்து யாரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டா, பிடிக்காது.
ஏன்?
தெரில, கீரையோட போட்டு சமைச்சு சாப்பிட்டா பொரியல்லாம் பண்ணுவாங்க, பொரியல் கூட்டுலாம் பிடிக்காது.
ம்
இது வடை தெரியுதா இருக்கிறது?
ம் இந்த பிரச்சனை பார்க்க தெரியும்.
கரெக்டாக தெரியுதா வாழைப்பூ இருக்குன்னு?
அது தெரியும்.
அப்புறம் அதான் கொஞ்சம் ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தெரியுமா? நான் தெரியுமா?
ம்
நான்
நோ.
முட்டை
இருக்கு.
தண்ணீர்.
ம்,
அப்போ அது என்னன்னு தெரியல, தண்ணி கேட்டால் மட்டும் தான் அப்போதான் எடுத்து குடிக்கணும்னு தெரியுமா? யாராக இருந்தாலும் இல்லை, தண்ணி என்ன அப்படின்னா அப்போதான் குடிச்சு கொடுப்பாங்க.
அது எல்லாருக்கும் உள்ள பழக்கம். ம், நான் சொல்லவே இல்லை. நான் கனவுல ஊட்டி கொடைக்கானல்லாம் போனேனே, வாட்டர் ஃபால்ஸ்லாம் போனேன்.
கடைசி கனவுல தாண்டி போகணும்.
ஏங்க நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போவீங்க எனக்கு தெரியும்.
ம்,
பையன் நான்வெஜ்ஜுன்னு நினச்சி உட்காந்துட்டு இருக்கா அப்படி மணி ஐயா.
யாரு இருபத்தெட்டு வாழைப்பூ
நீ வேணா கண்டுபிடிச்சாதான். டேஸ்ட் பார்த்தவங்களும் யாரும் எதுவும் சாப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவி வடை ஒன்று.
ரெண்டு வடையை சாப்பிடு, ஏன் ஒரு வடை
ம்,
சாப்பிடுவோம், சாப்பிட முடியலன்னு தெரியுது.
இல்லையே சாப்பிட்றேனே.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா நல்லா இருக்குது.
இதை டேஸ்ட் பாருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக. உள்ள என்ன வச்சிருக்கீங்க கண்டுபிடிங்க.
ம், வடை மஞ்சள் கரு, முட்டையில் உள்ள மஞ்சள் கருவா தெரியுது.
ம் ம்
ம் ம் எனக்கு சாப்பிட்டு டைம் வச்சு கடைக்கு இருக்கும்.
வடை அப்புறம் சாப்பிடுங்க.
இப்போ இப்போ நீ உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு விட்ரு.
ம்
நான் திருப்தியாக சாப்பிட்டாச்சு. நல்லா சார்.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் நீட்டாக முடிச்சாச்சு. நீ ஃபுல்லி வெஜிடேரியன். முட்டை வந்து என்ன ரகம்னு தெரியல, I don't know.
அதை வச்சேன் நான் வச்சேன். தெரியல, என்ன பார்த்து சொல்லிட்டு போங்கப்பா.
ஆ நீ ஃபுல்லாக வெறும் கீரை, அப்புறம் வாழைப்பூ அந்த மாதிரியே முடிச்சாச்சு சாப்பாடு.
ம்
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தோம்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஆர்கானிக் ஃபுட்ஸை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெஷ்ஷாக. ஆமாம், அப்பயே பிடிங்க, அப்பயே வச்சுட்டோம் சூப்பு.
ம்.
ம் நீங்களும் அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Tata, bye bye, see you. இந்த வடையை நான் எடுத்துக்கிறேன்.